அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்க போகும் பலன்கள் என்ன, சாதகமா பாதகமா, அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தில் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் கன்னியில் கேதுவும் துலாம் ராசியில் சுக்கிரனும் 25ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி விருச்சிகத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் செவ்வாய் மற்றும் புதனோடு இணைந்து சஞ்சரிக்க இருக்கிறாரு. தனுசு ராசியில் சூரியனும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாயிருக்காங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்ம ராசி சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் இந்த வாரத்தில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் ராசிநாதன் சூரியன் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்தை பார்ப்பது மிகப்பெரிய சிறப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால அரசாங்க வேலை எதிர்பார்த்தவர்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்குதுங்க. சற்று முயற்சி செய்தால் அவை கிடைத்து விடுங்க. அதே நேரத்தில் சனி உங்களுடைய ராசியை பார்ப்பதால் எதுவுமே சற்று தாமதமாகவே கிடைக்குங்க. மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்று இருப்பதால மன மகிழ்ச்சி, குடும்ப அமைதிக்கும் எந்தவித இடையூறும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. உறவினர்கள் வீட்டிற்கு வருவார்கள். நட்பு வட்டாரம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. சகோதர உதவியும் சகோதரிகளுடைய உதவியும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. சுக்கிரன் பலம் வெற்றியை கொடுப்பாருங்க. மகிழ்ச்சிக்குரிய பல தகவல்கள் உங்களுக்கு இந்த வாரத்தில் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. சிம்மராசினியர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம குரு, சுக்கிரன், புதன் ஆகிய மூவருமே இந்த வாரத்தில் உங்களுக்கு மிகவும் அனுகூலமாக சஞ்சரிக்கிறாருங்க. குரு பகவான் யோக பலன்களை அளிக்க இருக்கிறாரு. மேலும் அவரது சுப பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைப்பது பல நன்மைகளை அளிக்க இருக்குதுங்க. குறிப்பா இந்த வாரத்துல செவ்வாய் இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால புதிதாக நிலம் வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம கலத்திரஸ்தானத்தில் நெருங்கி சஞ்சரிக்கும் சனி பகவானும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பதால நிதி நிலைமை ஓரளவு சீராக இருக்கும்படி பார்த்து கொள்கிறாருங்க சனி பகவானும். சுக்கிரனும் அதே மாதிரி இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த தேவையில்லாத வீண் செலவுகளை கட்டுப்படுத்த முடியுங்க. அதே மாதிரி தனஸ்தானத்தில் கேது இருப்பதால் கைப்பணம் பல விதங்களிலும் செலவழியுங்க. இருந்தாலும் இந்த செலவுக்கு ஏற்ற வருமானம் இருப்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமுமே இல்லைங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் இருந்து கொண்டே தாங்க இருக்கும். மனைவியினுடைய உடல் நலனில் கவனம் வேண்டுங்க.
சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது. திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. இருந்தாலும் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது. காரணம், சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசியின் மீது பதிவதால சற்று எச்சரிக்கையோடும் கவனமாகவும் இருப்பது நல்லதுங்க. குரு, ராகு, சனி ஆகிய முக்கிய கிரகங்கள் வக்ரகதியிலோ அல்லது சலனத்திலோ இருக்கும்போது தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே உங்களுக்கு அறிவுறுத்தும் பட்சத்தில் சற்று எச்சரிக்கையோடும் கவனமாகவும் இருப்பது நல்லது. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை இந்த வாரத்துல நீங்க எதிர்பார்க்கலாங்க. உங்களுடைய முயற்சிகள் பொருளாதார முன்னேற்றங்களுக்கு சிறந்த ஒரு வாரமாக இந்த வாரம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. சிம்ம ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி பகவான் ஓரளவு நன்மைகளை எதிர்பார்க்கலாங்க. மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவு கிடைக்குங்க. சக ஊழியர்கள் உதவிகரமாக செயல்படுவாங்க. இருப்பினும் அலுவலக பொறுப்புகள் சம்பந்தமாக வெளியூருக்கு செல்லும் போது ஆபத்தான இயந்திரங்களை கையாளும் போது மிகவும் ஜாக்கிரதையாக விழிப்புடன் செயல்படுவது மிக மிக அவசியம் என ராகுவினுடைய நிலை உங்களுக்கு உணர்த்துதுங்க. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் சிம்மராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குதுங்க. ஒருவேளை நீங்கள் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை இந்த வாரத்தில் மேற்கொள்ளும் போது சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. ஒரு சிலர் இடமாற்றம், ஊர் மாற்றம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டாலும் உங்களுக்கு சாதகமான முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. சிம்ம ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தக அபிவிருத்திக்கு ஆதரவாக அமைஞ்சிருக்குதுங்க. கிரக நிலைகள் இந்த வாரம் முழுவதுமே சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க. பங்குச்சந்தையில் ஈடுபட வேண்டாங்க. ஏன்னா குரு ராகு சேர்க்கை அஷ்டம ராசியில் ஏற்பட்டு இருக்குதுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு அளவோடு இருக்குங்க. அரசாங்க ஆதரவும் கிடைக்க இருக்கு என்பதால உங்களுடைய முயற்சிகளுக்கு சிறந்த ஒரு வாரமா இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு பிரபல வெளிநாட்டு வர்த்தக நிறுவனங்களுடன் தொடர்பும் அதன் மூலம் புதிய ஆர்டர்களும் கிடைக்க இருக்குதுங்க. இதனால் லாபம் உயரும் என்பது கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. இருந்தாலும் எல்லா விஷயத்திலும் சற்று கவனமோடு எச்சரிக்கையோடு இருப்பது அவசியங்க. லாபம் அதிகரிக்கும் பட்சத்தில் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. சிம்மராசி சேர்ந்த கலைத்துறையினருக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் சுபபலம் பெற்று திகழ்வதால கலைத்துறை அன்பர்களுக்கு வருமானமும் வாய்ப்புகளும் அதிகரிக்க இருக்குதுங்க. திரைப்பட தயாரிப்பாளர்கள் துணிந்து புதிய தயாரிப்புகளில் முதலீடு செய்யலாங்க. ஸ்டன் நடிகர்கள் ஆபத்தான காட்சிகளில் நடிக்கும் போது மிக மிக எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியங்க. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் மக்களிடையிலும் கட்சியிலும் செல்வாக்கும் ஆதரவும் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ராகுவினுடைய தோஷம் கடுமையாக இருப்பதால் கூட்டங்கள் அதிகமாக இருக்கும் தருணங்கள்ல உற்சாகம் மிகுதியினால ஆர்வ கோளாறுகள் காரணமாக பொதுமக்களுக்கு மிக அருகில் செல்ல வேண்டாங்க. அஷ்டமஸ்தானம் அரசியல் பிரமுகர்களுக்கு மிக மிக முக்கியமானதுங்க. கிரகங்கள் விடுக்கும் எச்சரிக்கையை கொண்டு நடந்து கொள்வது மிக மிக நல்லது. சிம்மராசி சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு கல்விக்கு அதிபதியான கிரகங்கள் சுபபலம் பெற்றிருப்பதால மனம் பாடங்கள்ல தீவிரமாக ஈடுபடுங்க. கிரகிப்பு திறன் அதிகரிக்குங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவும் சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. உடல் நலனில் சிறிது பின்னடைவு ஏற்படக்கூடுங்க. அதனால் எந்த ஒரு தடங்களும் உங்களுடைய கல்விக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. சிம்மராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது இரண்டில் கேது இருப்பதால சற்று எச்சரிக்கையோடு இருப்பது நல்லதுங்க. எட்டில் ராகு இருப்பதாலும் தேவையில்லாத அலைச்சலும் கோபதாபங்களும் ஏற்படுங்க. வாய் வார்த்தைகள் மன உளைச்சலை தருங்க. பேசும்போது எச்சரிக்கையோடு பேச வேண்டுங்க. நண்பர்களிடமும் கூட்டு தொழில் பாஸ்கர்களிடமும் கவனமாக இருங்க. வாகனங்களை ஓட்டும் போது மிகவும் எச்சரிக்கையோடு இருப்பது மிக மிக அவசியங்க. சிம்மராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது குரு ராகவேந்திரரை வணங்குங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது சிம்மராசினருக்கு.